என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதி நிறைவேற்றும் வகையில் பொள்ளாச்சியில் அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் பூமி பூஜை. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலக கட்டிடம் அறுபது லட்சம் மதிப்பில் கட்டுவதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் சுப்பம்மாள் வீதியில் நடைபெற்றது.
ஒன்றுமே தெரியாது.
முன்னாள் ஒன்றிய அமைச்சர் மு. கண்ணன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் பூமி பூஜை பணிகளை துவக்கி வைத்தனர்.
அண்ணா, கேமரா உள்ள.
இதில் நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன், நகராட்சி ஆணையாளர் கணேசன் உள்ளிட்ட அதிகாரிகள், பொதுமக்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கோவை தெற்கு மாவட்ட திமுக சார்பில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற இருக்கும் மாபெரும் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிக்கான நோட்டீஸ் பொதுமக்களுக்கு எம் பி ஈஸ்வரசாமி, கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் வழங்கினார். இனி தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய எம் பி ஈஸ்வரசாமி, தேர்தல் சமயத்தில் அளித்த வாக்குறுதி நிறைவேற்றும் வகையில் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு பாராளுமன்ற அலுவலகம் கட்டிடம் கட்டுவதற்கான பணிகள்
அண்ணா, நீங்களாம் சேர்ந்து நிற்கணும் அண்ணா.
தமிழ்நாடு முதலமைச்சருடைய உத்தரவினை செய்யப்பட்டு வருகின்றது.
துவங்கப்பட்டதாக தெரிவித்தார்.
அந்த வகையில் இன்றைய தினம் நமது பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் அறுபது லட்சத்துக்கான மதிப்பீட்டிலே நகராட்சிக்கான விரிவாக்க கட்டிடத்தை நமது பகுதியில் இங்கே அமையவிருக்கிறது. அதற்கான துவக்க விழா நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நமது கோவை மாவட்டத்தில் தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டினை நடத்துவதற்கு கோவை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் மிக சிறப்பாக நமது மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதலோடு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கு கோவை மாநகர் எல்என்டி பைபாஸ் அருகிலே அது நடைபெறக்குண்டான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளில் இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் உருவாக்கப்படும் என்ற கோரிக்கையினை நிறைவேற்றும் பொருட்டு ஏற்கனவே மடத்துக்குளம், உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதிகளுக்கு புதியதாக அலுவலகம் திறக்கப்பட்டு செயல்பாட்டில் இருந்து வருகிறது. விரைவில் நமது பொள்ளாச்சி நகரிலும் பொள்ளாச்சி, வால்பாறை, கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் திறக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.